அவர் வந்து ஃபர்ஸ்ட் யூடியூப்ல பேட்டி கொடுத்தாரு, வேணான்னு சொன்னா அப்புறம் டிவியில பேட்டி கொடுத்தாரு, அதையும் வேணான்னு சொன்னா கல்யாண வீட்டுல பேசினாரு. இது எல்லாம் போனதுக்கு அப்புறம் இப்போ ஒரு கட்சி மேடை மாதிரி இப்படி அம்பேத்கரை இழிவுபடுத்தி நீங்க அம்பேத்கர் புத்தக வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு தவெக மாநாடு நடத்துவீங்க, அதுல போய் தவெக மெம்பர் மாதிரியே பேசுவீங்க. இதுக்கு அப்புறம் கூட இடைநீக்கம் செஞ்சிருக்காரு, அதுவும் 3 நாள் கலந்து ஆலோசிச்சுட்டு இடைநீக்கம் செஞ்சிருக்காரு. இதை கூட செய்யக்கூடாது. என்னங்க அவர் தும்முனா கூட நீங்க வந்து திமுக கிட்ட தான் தும்முறாருங்கிறீங்க. வேங்கைவயல் பிரச்சனை நடந்தது, திரும்ப கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு கேக்குறீங்களா? ஏன் மதிமுக கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு கேட்க மாட்டீங்க? ஏன் காங்கிரஸ் வெளியே வரணும்னு கேட்க மாட்டீங்க? உங்களுக்கு கரெக்டா திரும்ப மட்டும் தான் தெரியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுலயே உங்க சாதி புத்தி என்னன்றது வெளிப்படுது இல்லையா? அதைத்தான் வந்து தினமலரும் சரி, ஆதவ் அர்ஜுனாவும் சரி, இங்க ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக அவர் வந்து
சிபிஎம் கிட்ட போக மாட்டேன்றாங்க, சிபிஐ கிட்ட போக மாட்டேன்றாங்க, மதிமுக கிட்ட போக மாட்டேன்றாங்க, பாமக கிட்ட போக மாட்டேன்றாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட கூட ஒரு சின்ன சஜஷன் கூட சொல்ல மாட்டேன்றாங்க. இப்படி செய்யலாமே இப்படி செய்யலாமே அப்படிங்கிற ஆலோசனை. இன்னைக்கு கட்சி ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறது நாம் தமிழர். அவங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்றதுக்கு எந்த அறிவுஜீவிகளும் வர்றதில்லை. திருமாவப்பட்டு மட்டும் ஏன் அப்படி நோன்றாங்க?
விசிகால ஆதவ் அர்ஜுனாங்கிற ஒரு நபர் பிரச்சனை, அதுக்கு இவ்வளோ அட்வைஸ், அதுக்கு வாரக்கணக்கில் டிபேட்டு. அதிமுக கட்சியே எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியும்ல. வார வாரம் யாராவது ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் இவ்வளோ சஜஷன் கொடுத்தீங்களா? அதுதான் அவர் திருப்பி திருப்பி சொல்றாருல. அவரு சொல்றதை வந்து ஏதோ பஞ்ச் டைலாக் நினைச்சுக்கிறாங்க. நாங்க என்ன 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்காகவா இவ்வளோ பாடுபடுறோம், அதெல்லாம் தேவையே இல்லை. இப்ப பாஜக கிட்ட போனா 30 சீட் 40 சீட்டு கூட தருவான். இன்னும் சொல்ல போனா வந்து எல்லா சீட்லயும் கூட நீங்க நில்லுங்கன்னு கூட அளவுக்கு ஆலோசனை சொல்றாரு இல்லையா? அது வந்து பஞ்ச் டைலாக் கிடையாது. ஆதவ் அர்ஜுனா தான் கரெக்டான ஆளு, அவர் திமுகவை கேள்வி கேட்கிறாரு, இல்ல திமுகவை கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனாவை இவர் தான் ரெடி பண்ணி அனுப்புறாரு, இவர் வந்து வெளியே வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாவை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க மாதிரி பண்றாரு அப்படிங்கிறது ஒரு ஸ்டான்ஸ். இல்ல விசிகா கூட்டணில இருந்து துரத்தி விடுறதுக்கு திமுக தான் இதை செட் பண்ணி பண்ணுது அப்படிங்கிறது 3 வேற ஸ்டான்ஸ். எப்படி ஒரு மானங்கட்டவங்க 3 ஸ்டான்ஸ்லயும் அங்கங்க அங்கங்க அப்படி தொட்டுட்டு வருவாங்க, எனக்கு புரியல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mathur Sathya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ ஆதவ் அர்ஜுனாவை 6 மாசம் சஸ்பெண்ட் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு நீண்ட விவாதம் நடந்திருக்கு, 2-3 நாளா பெரிய சர்ச்சை. thiruma என்ன முடிவெடுக்க போகிறார், என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிலாம் இருந்தது. இன்னைக்கு தினமலர்ல கூட வந்து செய்தி வந்திருந்தது, திமுக வந்து விசிகாவை கழட்டி விடுறதுக்கு ப்ரெஷர் பண்ணுது அப்படின்லாம் வந்து எழுதியிருந்தாங்க. அவங்க அஜெண்டா ஒண்ணு இருக்குது, இவர் ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிறாரு, vck வெளியே வரும்னாங்க, கடைசியில ஆதவ் அர்ஜுனா வெளியே வந்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
சிந்தனை செல்வன் இன்னைக்கு வந்து ஒரு கரெக்டான பாயிண்ட் பண்ணி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. தினமலரின் சாதி புத்தி வெளியே வந்ததுன்னு போட்டிருந்தாரு. அதுதான் இங்க என்ன அப்படின்னா, நீங்க வந்து திமுகவை எதிர்ப்பதாக நினைச்சுக்கிட்டு நீங்க பாருங்களேன், திமுகவை எதிர்க்கிறவங்களா திமுகவை எதிர்க்கிறத விட்டுட்டு விசிகாவை சிறுமைப்படுத்துறதுலேயே குறியாக இருக்கிறாங்க அப்படின்னும் போதே அந்த சாதிய மனநிலை வெளிப்படுது. அதுல என்ன பண்றாங்கன்னா, டபுள் கேம் ஆடுகிறார் thiruma அப்படிங்கிறது. திருமாக்கு அப்படி டபுள் கேம் ஆட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அவர் வெளிப்படையாகவே மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்குனவர். அது எவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சது அப்படின்னு தெரியும். அந்த தோல்வியை வெளிப்படையாக ஒப்புக்கொள்வார். ஆமா, அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷன் தப்பு, அதனாலதான் இவ்வளவு உறுதியாக இருக்கிறோம் திமுக கூட்டணியில. ஏன்னா அவர் ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு. திமுக கூட்டணி இல்லாம திமுக கூட்டணி இருந்து வேறு கட்சி கூட்டணி அதிமுக கூட்டணி இருந்து எல்லா காம்பினேஷன் மூப்பனார் கூட்டணின்னு எல்லா காம்பினேஷன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் அவர் இதை சொல்லும் போது,
இன்னும் சொல்ல போனா பாரஞ்சித் போன்றவர்களுடைய இதை கூட ஒரு ஆரம்ப காலத்துல செஞ்சு பார்த்துட்டு அவரே சொல்லியிருக்கிறார், அதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம்.
அதனாலதான் இன்னைக்கு நேத்து தம்பி பாரஞ்சித்துக்கு வாழ்த்துன்னு சொன்னது என்ன, நம்ம ஒண்ணு செய்யணும்னு நினைச்சோம், செஞ்சு பார்த்து ஃபெயில் ஆயிட்டோம், அதை தம்பி சிறப்பா செய்யறாரு அப்படின்ற ஒரு மனப்பான்மையில தான் அவர் பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது டபுள் கேம் ஆட வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. வெளிப்படையாவே அவங்க அரசியல் பண்ணுவாங்க, வெளிப்படையாவே நெகோசியேஷன்ஸ் பண்றாங்க. ஆனா நீ போன வாரம் வரைக்கும் என்ன எழுதிட்டு இருந்த, திமுகவின் அழுத்தத்தில் இவர் இதை பண்றாரு அப்படின்னு எழுதிட்டு இருந்த நீ இப்ப டபுள் கேம் ஆடுறாருன்னு எழுதுற, நீ எதானே அந்த நிகழ்ச்சிக்கு வரல அப்படிங்கிறத விஷயத்தை லீக் பண்ணி, அதாவது எப்படின்னா நீ ஒரு ஸ்டான்ஸ்ல கரெக்ட் ஆயிடு.
சில இவ்வளவு சர்ச்சைக்கு காரணமே தினமலர் தான்.
திமுகவின் அழுத்தத்தின் காரணத்தினால் அவர் ஃபங்க்ஷனுக்கு போகல, ஆதவ் அர்ஜுனா தான் கரெக்டான ஆளு, அவர் திமுகவை கேள்வி கேட்கிறாரு, thiruma மீது உண்மையான அக்கறை இருக்கு அப்படின்ற ஸ்டான்ஸ் எடு. இல்ல திமுக கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு ஆதவ் அர்ஜுனாவை இவர் தான் ரெடி பண்ணி அனுப்புறாரு, இவர் வந்து வெளியே வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாவை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பண்றாரு அப்படிங்கிறது ஒரு ஸ்டான்ஸ். இல்ல விசிகா கூட்டணியை காலி பண்றதுக்கு, விசிகா கூட்டணியில இருந்து துரத்தி விடுறதுக்கு திமுக தான் இதை செட் பண்ணி பண்ணுது அப்படிங்கிறது மூணு வேற ஸ்டான்ஸ். எப்படி ஒரு மானங்கட்டவங்க மூணு ஸ்டான்ஸ்லயும் அங்கங்க அங்கங்க அப்படி தொட்டுட்டு வருவாங்க, எனக்கு புரியல. அப்ப உண்மையாலும் உனக்கு எங்க போச்சு உனக்கு thiruma மேல அக்கறை எங்க இருந்து இப்ப திடீர்னு வருது? இத்தனை வருஷமாக அவரை இழிவுபடுத்தி தான் எழுதுனீங்க, எந்த செய்தியுமே போட்டது கிடையாது.
இல்ல பாசிட்டிவா எந்த செய்தியுமே போட்டது கிடையாது.
நான் இப்போ திருமாக்கு ஆதரவாக ஆதவ் அர்ஜுனுக்கு தான் வந்து பயங்கரமா இங்க தலித் விடுதலைக்கு பேச வந்தவர்னு பேசுறாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே கேட்கறது இத்தனை அக்கறை உங்களுக்கு thiruma மேல எப்படி எப்போ வந்துச்சுன்னு எனக்கு புரியல. இந்த மாதிரிலாம் அக்கறை இருந்துச்சுன்னா 2016 மக்கள் நல கூட்டணி ஜெயிச்சிருக்கோம்,
இல்ல இத்தனை பத்திரிகைகள் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ அவங்க ஒரு ஆமா
சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் இப்ப வந்து ஒரு 20 எம்எல்ஏ கொண்டு வர அளவுக்காவது ஒரு கட்சி ஆகியிருப்பாங்க இல்லையா?
ஒரு நல்ல கூட்டமைப்பா அது வளர்ந்துருக்கும்.
வட தமிழ்நாட்டுல ஆதிக்கம் செலுத்தும் கட்சியாக இருக்க அவங்க தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளிலும் பரவி இருப்பாங்கல்ல. உங்க ஆதரவு இவ்வளவு இருந்தா இந்த ஆதரவெல்லாம் வச்சுட்டு, அதான் சொல்றேன், பாவம் திருமாவுக்கு தெரியல இவ்வளவு ஆதரவு நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறது. அது அதான் சொல்றேன், இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த சாதிய மனநிலை ஒண்ணு, இன்னொன்னு இவங்களோட ஹிடன் அஜெண்டாவுக்கு அவங்க வந்து விசிகாவை எப்பயுமே ஒரு ஊர்கா மாதிரி தொட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒண்ணுமே இல்ல, அதான் வன்னியரசு கேட்கறாருல, அதிமுக காரங்க வந்து ஏன் இதுக்கு போராடல, இந்த தலித் பிரச்சனைக்கு போராடல, அந்த தலித் பிரச்சனைக்கு போராடலன்னு திரும்ப கேட்கறீங்களே, இதுவே இவ்வளவு ஒரு சாதிய புத்தி. ஏன் நீங்க போராட வேண்டியதுதானே? தலித் பிரச்சனைங்கிறது ஒரு தலித் தலைவருக்கு மட்டுமான பிரச்சனையா? அது ஒரு சமூகத்துக்கான பிரச்சனை தானே. அப்ப எல்லாரையும் தானே நீங்க கேள்வி கேட்கணும். அது எப்படி இப்போ ஒண்ணுமே இல்ல, வேங்கைவயல் பிரச்சனை நடந்தது, திரும்ப கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு கேக்குறீங்களே, ஏன் மதிமுக கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு கேட்க மாட்டீங்க? ஏன் காங்கிரஸ் வெளியே வரணும்னு கேட்க மாட்டீங்க? உங்களுக்கு கரெக்டா திரும்ப மட்டும் தான் தெரியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுலயே உங்க சாதி புத்தி என்னன்றது வெளிப்படுது இல்லையா? அதைத்தான் வந்து தினமலரும் சரி, ஆதவ் அர்ஜுனாவும் சரி, இங்க ஆதவ அர்ஜுனாவுக்கு ஆதரவாக அவர் வந்து நெஞ்சுரத்தோடு திமுகவை கேள்வி கேட்கிறார். நெஞ்சுரத்தோடு அவர் 2021 ஒர்க் பண்ணாரு, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியாத? 2019 வேலை பார்த்தாரு தெரியாத? 2023 வரைக்கும் அவருக்கு திமுக மேல எந்த எதிர்ப்புமே இல்லாம, விமர்சனமே இல்லாம, மன்னராட்சி அதெல்லாம் எதுவுமே தெரியாம அப்படியே சைலண்டா இருந்தாரு, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? 2024 அவருக்கு திடீர்னு தலித் பாசம் வந்துரும், தலித் மக்களை ஆட்சி அதிகாரத்துல உட்கார வைக்கணும்னு நினைப்பாரு. ஆனா ஸ்டேஜ்ல உட்கார வைக்க மாட்டாரு. எப்படி திருமாவை அழைத்து வந்து அவர் வந்து புத்தக வெளியீட்டு
திருமாவை சொல்லியிருக்கிறாரு, திருமாவா விஜயாங்கிற இடத்துல வந்து திருமாவை விஜயை தான் தேர்வு செய்யறாரு.
நீங்க விஜயை சூஸ் பண்றீங்க. அதான் ஒரு புத்தக வெளியீடே ஒரு தலித்தா இல்ல ஒரு பணக்காரரா அப்படின்னு சூஸ் பண்ணும்போது, இல்ல புகழ் வெளிச்சம் இருக்க ஒரு பிரபலமா அப்படின்னும் போது நீங்க கண்ணை மூடிட்டு புகழ் வெளிச்சம் இருக்கிற பிரபலம் தான் சூஸ் பண்றீங்க. அப்பயே ஒரு தலித் தலைவரை நீங்க விட்டுறீங்க. ஆனா உங்களுக்கு தலித் தலைவர் ஆட்சி அதிகாரத்துல உட்காரணுங்கிற அக்கறை இருக்குன்றதை நாங்க நம்பணும். ஏன்னா அவ்வளவு முட்டாளாவா இருக்கிறோம் நம்ம. இன்னொன்னு, நீங்க வந்து இந்த முடிவு என்னங்கிறாங்கன்னா, அப்புறம் எதுக்கு திரும்ப வந்து ஆதவ் அர்ஜுனா ஃபர்ஸ்ட் சேர்த்தாரு, கட்சியிலே ஏன் சேர்த்தாரு அப்படின்றத வந்து என்னமோ ஒரு பயங்கரமான கிடுக்குப்புடி கேள்வின்னு நினைச்சிட்டு கேட்கறாங்க. நீங்க வந்து விசிகாவின் வளர்ச்சி இல்ல எந்த கட்சி, அது கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும் எந்த கட்சி வளர்ச்சியிலே பாருங்க
அவருடைய பொருளாதார பலம், அமைப்பு பலம், இதை வச்சுதான் அவங்க அதுக்கான
முடிவு பண்ணுவாங்க. இப்ப அவர் வெளிப்படையாவே ரெண்டு விஷயம். இப்ப திமுகவால ஐபேக்ன்ற ஒரு நிறுவனத்தை ஹையர் பண்ணி 2021 தேர்தலுக்கு வேலை பார்க்க வைக்க முடியுது. காங்கிரஸ் சுனிலை ஹையர் பண்ணி ஹரியானா, மகாராஷ்டிரா எல்லா தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் வேலை பார்க்க வைக்க முடியுது. அந்த அளவுக்கு பணபலமோ இல்லை வந்து பொருள் வளமோ வந்து விசிகா பண்ற இப்போ இந்த அளவுக்கு இருக்கிற கட்சிக்கு கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தின் பேக்கிங்கோட அவர் வந்து எல்லாத்துக்குமே அவர் வந்து என்ன கன்வின்ஸ் பண்றாரு, நான் தான் திமுக ஜெயிக்க வைக்கிறதுல பெரிய ரோல் பிளே பண்ணேன் அப்படின்னு ஒரு வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டாரு. 2234 தொகுதியில நான் வேலை பார்த்தேன்றாரு. இத்தனை இடத்துல வேலை பார்த்திருக்கேன், பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து வேலை பார்த்திருக்கேன், அத்தனை எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ டேட்டா அனாலிட்டிக்ஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்லைட்ஸ் எல்லாம் போடுறாரு. அப்ப இந்த மாதிரியான ஒரு ட்ராக் ரெக்கார்டு தனக்கு இருக்குது அப்படின்னு அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. பிளஸ் திரும்பவும் என்ன சொல்றாரு, நாங்க கட்சியை வந்து இது வந்து ஒரு தலித் கட்சி அப்படின்றது இல்லாம எல்லோருக்குமான கட்சி, அது தலித் நலன் பேசுவோம், ஆனா எல்லோருக்குமான கட்சி, எல்லாரும் உள்ள வரலாம் அப்படிங்கிற ஒரு கட்சியாக மாற்ற ட்ரை பண்றோம் அப்படிங்கிறாரு. அப்ப அதுக்கு அவர் தொடர்ந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. இப்ப இந்த ரெண்டு நடவடிக்கை தான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். அது ஆதவ் அர்ஜுனா உள்ள சேர்த்தது அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். ஏங்க இவ்வளவு பெரிய காங்கிரஸ் 150 வருஷ கட்சி, கிராண்ட் ஓல்டு பார்ட்டின்ற அளவுக்கு ஒரு பெரிய கட்சியை இந்த கன்சல்டிங் கம்பெனிகளை நம்பி ஹரியானால ஏமாறுது, மகாராஷ்டிரால தர்மடி வாங்குது. அப்படின்னு இருக்கும்போது விசிகா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போதே நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா ஏன் இதை பண்றாங்க அப்படி லென்ஸை வச்சு பாக்குறது. அப்ப விசிகா வந்து ஒரு தெரிஞ்சு தவறுன்றது கிடையாது, இது எடுத்து பார்ப்போம், இந்த முடிவு எப்படி போகுது, நல்லதா வருதா கெட்டதா வருதான்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க கூட விட மாட்டீங்க. நீங்க வந்து உங்களோட அரசியலுக்கு தான் அவங்க நடக்கணும் அப்படின்ற அளவுக்கு தான் இருப்பீங்க. சரி, உங்களோட அரசியல் அளவுக்கு தான் அவங்க நடக்கணும்னா அதுக்கு ஆதரவு தெரிவிச்சீங்கன்னா கிடையாது. நீங்க சொல்றபடியான அரசியல் திமுக விட்டு வெளியே வந்து மக்கள் நல கூட்டணி அமைப்பாரு, அவர் வந்து இங்க மிச்சம் இருக்கிற பிற கட்சிகள்லாம் இணைப்பாரு.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, thiruma மீது மட்டும் ஏன் இவ்வளவு ப்ரெஷர்? எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் thiruma மேல கொண்டு போய் வைக்கிறாங்க. அவர் பாசிட்டிவா நல்ல முடிவு எடுக்கும் போதெல்லாம் அமைதியா இருந்துக்கிறாங்க. ஆனா இவங்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அந்த முடிவை thiruma செய்யணும்னு மட்டும் ஏன் சிபிஎம் கிட்ட போக மாட்டேன்றாங்க, சிபிஐ கிட்ட போக மாட்டேன்றாங்க, மதிமுக கிட்ட போக மாட்டேன்றாங்க, பாமக கிட்ட போக மாட்டேன்றாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கிட்ட கூட ஒரு சின்ன சஜஷன் கூட சொல்ல மாட்டேன்றாங்க, இப்படி செய்யலாமே இப்படி செய்யலாமே அப்படிங்கிற ஆலோசனை. இன்னைக்கு கட்சி ரொம்ப நெருக்கடியில இருக்கிறது நாம் தமிழர். அவங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்றதுக்கு எந்த அறிவுஜீவிகளும் வர்றதில்லை. திருமாவளவன் மட்டும் ஏன் அப்படி நோண்டுறாங்க?
இல்ல, இது ஆக்சுவலி அறிவுஜீவிகள் இல்ல வந்து முற்போக்காளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், இல்ல மூத்த பத்திரிகையாளர்கள் விட்டுருவோம்.
மூத்த பத்திரிகையாளர்கள்
நான் வந்து இந்த அறிவுஜீவிகள் இருக்கவங்க இவங்க வந்து தெரியாம என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கிற சோசியல் இன்ஜினியரிங்க்கு இவங்களும் வழி வைக்கிறாங்க, இவங்க தெரிஞ்சு பண்றாங்கன்றது கிடையாது. மூத்த பத்திரிகையாளர்கள் அவங்க வந்து நேரு நடுநிலையாளர்கள் அவங்க தெரிஞ்சே பண்றாங்க. என்ன அப்படின்னா பாத்தீங்கன்னா, இப்ப மகாராஷ்டிரா தேர்தல் நடந்திருக்கு இல்லையா, அதுல இப்போ வந்து பேசும்போது சொல்றாங்க, இப்ப தெல்தும்டே பேசும்போது சொல்றாரு, அவர் நிறைய மேடைகள்ல பேசுறாரு. அங்க பாத்தீங்கன்னா பெருவாரியான ரிசர்வ்டு தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிருச்சு. நீங்க மத்திய பிரதேஷ்ல இதை பாக்குறீங்க, அவங்க வந்து ப்ராக்ரஸ் பண்றாங்க. ஈவன் தோக்குற இடங்கள்ல கூட அவங்க ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சிஸ்ல முன்னேறாங்க. முன்னாடி தேர்தலில் வந்து 4 இடத்துல ஜெயிச்சிருந்தா 6 இடத்துல ஜெயிக்கிறாங்க, 10 இடத்துல ஜெயிச்சிருந்தா 14 இடத்துல ஜெயிக்கிறாங்கன்ற மாதிரி ப்ரோக்ரஸ் ஆகுறாங்க அவங்களால. அதாவது என்ன அப்படின்னா, திருமாவாகட்டும் நிறைய பேர் சொல்றது, தலித் மக்கள் அவங்க வாழ்க்கை சூழ்நிலையிலே அவங்க இந்துத்துவத்துக்கு எதிரான ஒரு வாழ்க்கை சூழல் அவங்களுக்கு இருக்குது, அவங்க இந்துத்துவத்தை ரெசிஸ்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே அப்படின்றது. ஆனா பாஜக என்ன பண்ணுதுன்னா அதை உடைக்க பாக்குது தொடர்ந்து.
உடச்சி முன்னேறிக்கிட்டு இருக்குது.
அதான் இப்போ அதான் உடைக்க பாக்குன்றது நான் 90ல இருந்து சொல்றேன். அவங்க ஓபிசில நல்லாவே முன்னேறிட்டாங்க, டோட்டல் கேப்சர் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தலித் வாக்காளர்களை அவங்க நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் அவங்க உடைக்கிறதுல ஒரு வெற்றி கண்டுட்டாங்க. தமிழ்நாட்டுல அந்த வெற்றியை காண முடியல. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா விசிகாவை உடைக்க வேண்டும், விசிகாவை இப்படி அலக்களிக்க வேண்டும். அதான் நான் முன்னாடியே சாதிய சிந்தனை திருமலர் சொன்னேன் இல்லையா, அது இந்த சோசியல் இன்ஜினியரிங்கோட தொடர்புடையது,
அவங்க விசிகா வந்து திமுக வெளியே வர்றது மட்டும் இல்ல, அவங்க வந்து அதிமுக பக்கமும் போயிடக்கூடாது, அது பலமாயிரும்.
அது பலமாயிரும்.
அப்ப அதை வந்து கிட்டத்தட்ட நோட்டோக்கு போற மாதிரி இதை மாத்தணும்.
இல்ல நான் சொல்றேனே, விசிகால ஆதவ் அர்ஜுனாங்கிற ஒரு நபர் பிரச்சனை, அதுக்கு இவ்வளோ அட்வைஸ், அதுக்கு வார கணக்குல டிபேட்டு. அதிமுக கட்சியே எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியும்ல. வார வாரம் யாராவது ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் இவ்வளோ சஜஷன் கொடுத்தீங்களா?
எஸ்பி வேலுமணி வச்சு கட்சியை உடைக்கிற அளவுக்கு ஓப்பனா பேசுறாங்க.
கட்சியை உடைக்கிறோம்.
ரவீந்திரன் துரைசாமி ஓப்பனா பேசுறாரு.
ஆமா, ஓப்பனா பேசுறாரு. கட்சி ஏற்கனவே ரெண்டா மூணா உடஞ்சது தானே, அப்பெல்லாம் இவ்வளோ அட்வைஸ் கொடுக்காதவங்க இப்ப ஏன் அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்த வாக்குகள் அதிமுகவுக்கும் போயிடக்கூடாது. ஏன்னா இது ஏற்கனவே அதிமுக கிட்ட இருந்த வாக்குகள் தான் பாத்தீங்கன்னா தலித் மக்கள் மத்தியில இருந்த வாக்குகள் தான் காலப்போக்கில் திமுக டிரான்ஸ்ஃபர் ஆகுது,
திமுகவுக்கும் மாறி இருக்குது, நாம் தமிழருக்கு மாறி இருக்குது, இதர புதிய கட்சிகள் வந்தாலும் மாறும்.
மாறும். ஆனா பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா அதிமுக திமுக இவங்க மத்தியில தான் இருக்குது. இப்ப இதை டிசைட் பண்ற ஃபேக்டர்ல விசிகா இருக்குது. அப்படிங்கறனாலதான் அதை தொடர்ந்து குறி வைக்கிறாங்க ஒழிய, இவங்க சொல்ற மாதிரி தலித் மக்கள் போய் அதிகாரத்துல உட்காரணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க யாருக்கும் அக்கறை கிடையாது. இது வந்து திமுகவை பற்றிய பிரச்சனையும் கிடையாது. இங்க இது பாஜகவை பற்றிய பிரச்சனையே இல்லைங்கிற. நான் என்னங்கிறேன்னா, இது இந்த இந்துத்துவம் RSS அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம், பன்னாட்டு மூலதனம் அதானி அப்படிங்கிற இந்த ஒரு பன்னாட்டு மூலதனத்தோட இந்த கேட் இருக்கு இல்லையா, இது கூட இந்த சோசியல் இன்ஜினியரிங்ல தலித் மக்களும் இணைய வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு எஃபர்ட். அதுக்கு விசிகா ஒரு முட்டைக்கட்டையா இருக்கு. அந்த விசிகா அப்படின்ற கட்சி இல்லாம வேற எந்த கட்சி இல்லாம இருந்தாலும் இந்த நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுவார்கள். அதனாலதான் இப்ப சிராக் பாஸ்வான் அங்க இருக்கிறார்ல, ராம்தாஸ் அத்தாவாலே எப்படி இருக்காருல்ல, அவங்க எல்லாம் ஆரம்பத்திலே போய் பாஜகவுக்கு ஆதரவா இருந்தாங்களா? கிடையாது. ராம்தாஸ் அத்தாவாலே அப்படி இருந்ததே கிடையாது. ஆனா அங்க இந்த மாதிரியான நெருக்கடிக்கு உள்ளாக்கி தானே அந்த மக்களை இந்த பக்கம் வென்றெடுக்கிறதன் மூலமாக இணைச்சிருக்கிறாங்க.
மாயாவதியை சேலன் பண்ணிருக்கிறாங்களே.
ஆமா, அப்ப இத வந்து thiruma முன்னாடியே கணிச்சார். இது வந்து மாயாவதி அவர்களோ இல்ல மற்றவர்களோ தெரிஞ்சு போய் இதுல சேர்ந்தாங்கன்றது கிடையாது. அவங்க முன்னாடி இருந்திருக்கிறாங்க. 90கள்ல அவங்க பவர்ஃபுல்லா இருந்திருக்காங்க. 2000ல அவங்க முதல்வராக கூட இருந்திருக்கிறாங்க. இந்த ஆபத்தை அவர்கள் பார்க்காதனால எந்த இடத்துக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மளுக்கு புலப்படுது இல்லையா? அதுல இருந்து
எதிர்த்து நிற்க தவறியதன் விளைவாக அவர்களே இல்லாமல் போயிருக்கிறாங்க.
அந்த அனுபவத்துல இருந்தெல்லாம் தான் இப்ப thiruma அவர்கள் கத்துக்கிறாரு. அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அதுதான் அவர் திருப்பி திருப்பி சொல்றாருல, அவரு சொல்றதை வந்து ஏதோ பஞ்ச் டைலாக் நினைச்சுக்கிறாங்க. நாங்க என்ன 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்காகவா இவ்வளவு பாடுபடுறோம், அதெல்லாம் தேவையே இல்லை. இப்ப பாஜக கிட்ட போனா 30 சீட் 40 சீட்டு கூட தருவான். இன்னும் சொல்ல போனா வந்து எல்லா சீட்லயும் கூட நீங்க நில்லுங்கன்னு கூட அவருக்கு அளவுக்கு ஆலோசனை சொல்றாரு இல்லையா? அது வந்து பஞ்ச் டைலாக் கிடையாது. அது வந்து இந்த சோசியல் இன்ஜினியரிங் ஒட்டியது. எங்களுக்கு வந்து 2 சீட் 4 சீட்டுங்கிறதோட இந்த ஃபுல் இந்த மக்கள் தொகை அப்படிங்கிறத அந்த பக்கம் போயிட்டா, ஏன்னா அது ஒருக்கா அப்படி போயிட்டா அது இந்த பக்கம் இப்ப நீங்க அதிமுகவுக்கு வாக்கு போச்சு, அதை திமுகவுக்கு மாத்துறீங்க, திமுகவுக்கு இருக்கிற விசிகாக்கு மாத்துறீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு தேர்தலில் மாத்துற விஷயம்தான். ஆனா அந்த இந்துத்துவ பிடிக்குள்ள போயிருச்சு அப்படின்னா எந்த சமூகமா இருந்தாலும் சரி, இல்ல எந்த மக்கள் திரளாக இருந்தாலும் சரி, அவங்கள திருப்பி ஜனநாயக வழியில கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதுல குறிப்பாக என்ன அப்படின்னா, ஒரு 100-150 வருஷம் இங்க தலித் இயக்கங்கள் ஏகப்பட்ட வேலையை பார்த்து அவர்களுக்குள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்கல்ல. நிறைய இடத்துல வந்து சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக அந்த சாதி ஆதிக்கத்தை தளர்த்தும் வேலையை பார்த்திருக்காங்கல்ல, அதெல்லாம் ரிவர்ஸ் ஆக்கப்பட்டுட்டு வரும். அதுதான் இங்க பிரச்சனை. அதை தடுத்து நிறுத்தணும் தான் வேலை பார்க்கறாங்களோ இல்லையா. இங்க வந்துட்டு நீங்க வந்து அம்பேத்கருக்கு கட் அவுட் வச்சீங்களா?
அம்பேத்கர் கட் அவுட் வச்சுட்டதுனாலே நான் அம்பேத்கரின் அரசியல் புதல்வன் அப்படின்லாம் யாருக்கும் ப்ரூவ் பண்ணி காட்ட வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது.
இப்ப இதுல வந்து திமுகவுடைய அழுத்தம் அப்படின்றது ஒண்ணு சொல்றாங்க. ஒண்ணு, திமுகவுக்கு உள்ளேயே ஒரு ப்ரெஷர் வந்து விசிகாவை வெளியே தள்ளணும் அப்படிங்கிற வந்துருச்சுன்னு தினமலர் ஒண்ணு எழுதுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, திமுக ப்ரெஷர் பண்ணி ஆதவ் அர்ஜுனா நீக்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால அதான் ட்ரெண்டு. இப்படி ஒண்ணு இருக்குது. ஏன் திருமாவுக்கு ஒரு சுய சிந்தனை இருக்குங்கிறது யாருமே ஏற்க மாட்டேன்றாங்க. திரு விசிகாவுக்கு நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்குது. இதெல்லாம் புறந்தள்ளிட்டு இப்படி புறநிலையில் இருந்தே ஒரு கட்சி ஏன் பார்க்கிறாங்க?
இல்ல, நீங்க ஒரு கட்சி நடத்தினா உங்க கட்சி கீழே இருக்கிறவரு இந்த அளவுக்கு கட்சி தலைமைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாருன்னா நீங்க கட்சியை விட்டு நீக்க மாட்டீங்களா? அதாவது நீங்க என்ன டி ராஜேந்திரே நீக்கிறாரு கரெக்டா?
டி ராஜேந்திரன் நிக்கிற அப்படி
அப்படி இருக்கும்போது நீங்க என்ன எவ்வளவு திருப்பியும் பாருங்க, ரெண்டு ஸ்டான்ஸ் இருக்கணும். உனக்கு ஒண்ணு இதை நம்பு, இல்ல அதை நம்பு அப்படின்னு இருக்கணும். அதாவது நீ திருமாவுக்கு சுயமரியாதை இல்லை, ஏனால் அவர் திமுகவிடம் கேட்டுதான் இந்த நடவடிக்கை எடுக்கிறாருன்னு சொல்ற, கரெக்டா? ஆனா அதே சமயம் அவரோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஒருவர் பேசுவதை அனுமதிப்பதற்கு அவர் சுயமரியாதை இழக்க வேண்டும்னு நினைக்கிறேன். இது என்ன முரணான கருத்து? இதுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். இப்ப திமுகவுக்கு அழுத்தமே இல்லைன்னா கூட இந்த நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா? அவர் சரியா பேசுற தவறா பேசுறாருன்றதை அதுக்கு அடுத்து போவோம்.
அதிகாரத்திலே இல்ல, வெளிச்சத்திலே இல்லைனாலும் கூட ஒரு கட்சி அதை செஞ்சுதான் ஆகணும்.
கட்சி இதை செஞ்சுதான் ஆகணும். இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து வாரத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வெளியே அனுப்புறாங்கல்ல, அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து அது அது எந்த கூட்டணி அழுத்தத்துல கொடுக்குறாங்க? அதனால கட்சியில இருந்து வெளியே நீக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அது எவ்வளவு பொறுமையா செஞ்சிருக்காரு அவர். ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல சொல்லல, ரொம்ப நிதானமாக.
ரொம்ப நிதானமா, ரொம்ப நிதானமா
இத்தனைக்கும் எல்லாரும் திட்டினாங்க, நிறைய வாய்ப்பு கொடுத்து.
நிறைய வாய்ப்பு கொடுத்து சரி செய்வதற்கான
அதாவது அவர் வந்து ஃபர்ஸ்ட் யூடியூப்ல பேட்டி கொடுத்தாரு, வேணான்னு சொன்னா அப்புறம் டிவியில பேட்டி கொடுத்தாரு, அதையும் வேணான்னு சொன்னா கல்யாண வீட்டுல பேசினாரு. இது எல்லாம் போனதுக்கு அப்புறம் இப்போ ஒரு கட்சி மேடை மாதிரி இப்படி அம்பேத்கரை இழிவுபடுத்தி நீங்க அம்பேத்கர் புத்தக வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு தவெக மாநாடு நடத்துவீங்க, அதுல போய் தவெக மெம்பர் மாதிரியே பேசுவீங்க. இதுக்கு அப்புறம் கூட இடைநீக்கம் செஞ்சிருக்காரு, அதுவும் 3 நாள் கலந்து ஆலோசிச்சுட்டு இடைநீக்கம் செஞ்சிருக்காரு. இதை கூட செய்யக்கூடாது. என்னங்க அவர் தும்முனா கூட நீங்க வந்து திமுக கிட்ட தான் தும்புறாருங்கிறீங்க. அப்ப அதாவது மத்தவங்க இழிவுபடுத்தல, இந்த விமர்சனத்தை வைக்க நீங்க தான் திருமாவை திருப்பி திருப்பி இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அது எப்படின்னு தெரியல, திருமாவை வந்து இழிவுபடுத்துவதனாலே அவரை வென்றெடுக்க முடியும்னு வேற நினைச்சுக்கிறாங்க பாத்தீங்களா?
ஒரு அழுத்தம் கொடுத்து நெருக்கடி கொடுத்து வெளியே கொண்டு வந்துடலாம்.
அழுத்தம் கொடுத்து வெளியேற்றுறதுன்றது வேற. இப்ப அந்த அந்த வேலையை வந்து இப்ப விஜயகாந்தும் பார்த்திருப்பாரு. விஜயகாந்தும் இந்த கூட்டணி அமைக்கணும் அப்படின்றதுக்காக திமுக கூட உங்களுக்கு எந்த மாதிரியான அழுத்தங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து பேசியிருப்பாங்க. ஆனா இப்படியா பேசுனாங்க, இவ்வளவு அநாகரிகமாக அவர் திமுகவுக்கு என்ன வாழ் பிடிக்கிறாரு, கொத்தடிமை ஆயிட்டாரு, 2 சீட்டுக்கு பிச்சை எடுக்கிறாரு, இதெல்லாம் வாதமா? இதுதான் நீங்க வந்து ஒரு தலித் தலைவர் மேல, தலித் தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்ற நீங்க, இதுதான் ஒரு தலித் தலைவர் மேல வச்சிருக்கிற மரியாதையா?
இந்த ப்ராசஸ் அதிகம் பேசப்படாத ஒரு பகுதி ஒண்ணு, விஜயை முன்னிறுத்தி ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கருடைய எல்லோருக்குமான தலைவர் வெளியீட்டு விழா. இதுக்கு பிறகு நான் கவனிச்சேன், அவங்களுடைய முதல் மாநாடு முடிந்த பிறகு ரொம்ப உற்சாகமாகவும் அதீத தன்னம்பிக்கையோடும் இருந்த தவெக ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் அல்லது அவங்களுடைய நிர்வாகிகள் அல்லது வெளியே நம்ம சந்திக்கக்கூடிய கட்சி ஆதரவாளர்கள் இருந்த உற்சாகமும் இந்த நிகழ்வுக்கு பிறகு அவர்கள்ட்ட இருக்கிற தடுமாற்றமும் அந்த விவாதங்கள்ல தொலைக்காட்சிகள்ல பார்க்கிறேன், ரொம்ப டிஃபென்ஸ் மோட்ல இருக்கிறாங்க, உளர்றாங்க. அப்படியே ஐயநாதன்லாம் வந்து அப்படியேன்றாரு. என்ன ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்களோ தவெகவுக்கு?
அதாவது இப்ப திமுகவை நீங்க தொட்டிருந்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க ஆச்சுங்களா? இல்ல திருமாவை தொட்டிருந்தீங்கன்னா விசிகாக்காரங்க அடிச்சிருப்பாங்க. நீங்க இதை தாண்டி செய்த ஒரு பெரிய தப்பு என்னன்னா, இந்த போக்குல நீங்க அம்பேத்கரை சிரமப்படுத்துனீங்கல்ல, அதனால இந்த கட்சி சாரா இந்த கட்சியை ஆதரிக்காத அம்பேத்கரியவாதிகள் கூட உங்க பக்கம் நிற்க தயாரா இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் மாநாட்டுல வச்சும்போது கூட சரி அம்பேத்கரை முன்னிறுத்துறாரு பேசுறாருன்னு ஆதரிச்சாங்கல்ல அப்படின்னு வந்து ஆதரிச்சாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே அதிருப்தி ஏற்பட்டுருச்சு.
கொண்டு வராரு, பொது வெளியில கொண்டு போறாரு.
ஏன் அப்படின்னா அத்தனை அம்பேத்கரியவாதிகள் ஒரு 40-50 வருடம் வேலை பார்த்தவர்கள், 80 வயசு 70 வயசுல இருக்கிற அம்பேத்கரியவாதிகளை வச்சுக்கிட்டு vijay தான் அம்பேத்கரை முன்னாடி கொண்டு போறாருன்னு ஆதவ் அர்ஜுனா பேசுறதும், vijay பேசும்போதும் இத்தனை அம்பேத்கரியவாதிகள் தனக்கு முன்னாடி இந்த செயல்பாடை செஞ்சிருக்கிறாங்க, அதுல இருந்தா நான் எடுத்துட்டு போறேங்கிற ஒரு துணி இல்லாம நான் தான் அம்பேத்கரின் அரசியல் வாரிசுங்கிற துணியில அவரு அதுவும் பின்னாடி அந்த பிரேமை வச்சுக்கிட்டு சினிமா டைலாக்க போற அவ்வளவு அகந்தையோட பேசுறது தான் யாராலையுமே பொறுத்துக்க முடியல. ஏன்னா நீங்க என்னங்கிறாரு, இன்னைக்கு அமைச்சர்கள் மாலை போட்டதெல்லாம் விஜயின் வெற்றி அப்படிங்கிறாரு. vijay அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே திமுக அம்பேத்கரின் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்ததற்கு இங்க இருக்கும் தலித் செயல்பாட்டாளர்களும் அம்பேத்கரிய செயல்பாட்டாளர்களும் திமுகவுக்கு வச்ச விமர்சனம், பரிந்துரை, அழுத்தம், நெகோசியேஷன்ஸ் காரணமா, இல்ல vijay ஏதாவது கட்சி படத்துல வந்து அம்பேத்கர்னு வச்சாருன்னு காரணமா? அப்ப என்ன பண்றீங்கன்னா, எது அக்டோபர் 27 தான் கிரவுண்ட் ஜீரோல இருந்து ஆரம்பிச்ச மாதிரி பேசுறீங்க. இங்க ஒரு 40 வருஷம் உழைப்புல சமத்துவ நாள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இங்க அம்பேத்கரியவாதிகளோட செயல்பாடின் காரணமாக ஒரு அரசு அந்த கோரிக்கையை அது வேற வழி இல்லாம ஏத்துக்கிச்சோ இல்ல அவங்களே விரும்பி ஏத்துக்கிட்டாங்களோ ஒரு கோரிக்கையை நிறைவேற்றிருக்கு.
இல்ல இன்னொரு விஷயம் பாருங்க, மகாராஷ்டிராவுல 87ல வந்து அம்பேத்கர் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் அறிவிச்சதுக்கு சிவசேனா பெரிய எதிர்ப்பு, கலவரம், தலித் இயக்கங்கள் போராட்டம் நடத்தினாங்க. 17 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதன் பிறகு அந்த பெயர் சூட்டல்ங்கிறது நின்று போச்சு. 89ல ஆட்சி வர்ற திமுக அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு அவர் பேர் வைக்கிறார். அம்பேத்கர் பேர்ல கல்லூரிகள் தொடங்குறாங்க. படிப்படியா சொல்றேன், யாரு ப்ரெஷர் பண்ணாங்க? இல்ல இல்ல, அவங்களுக்கு சொந்த முறையில ஒரு அம்பேத்கர் மேல ஒரு
இல்ல நான் என்னங்கிறேன்னா இது 2 வே, ரெண்டுமே இந்த முரண் இயக்கத்துலதான் இயங்கும். இல்ல நானு அம்பேத்கர் புத்தகம் வெளிவந்தது இவரு சந்துரு சொல்றாரு இல்லையா,
ரெண்டும் நடக்கணும் இல்ல. இப்ப எனக்கு அந்த மனநிலையும் இருக்கணும், சமூகத்துல அப்படி ஒரு பிரசரம் இருக்கணும், அப்பதானே நடக்கும்.
இருக்கணும்.
அப்ப நீங்க பாமக வந்து ஒரு கோரிக்கை வைக்கிது, ஆனா எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு நடத்துறாரு, எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு கேட்கும்போது, ஆனா திமுக வந்து அதை செய்யுது இல்ல. சோ செய்ய விருப்பமுள்ள ஒரு கட்சி கிரவுண்ட்ல ஒரு ப்ரெஷர் சேரும் போது தானே அது நடக்குது.
இல்லைங்க நான் என்னங்கிறேன்னா, நான் விருப்பம் இல்லாத கட்சினே நீங்க வச்சுக்கோங்கன்ற, அதுதானே உங்க நிலைப்பாடு, அதையே வச்சுக்கோங்கன்றா திமுக எதிர்க்குன்னு சொல்றேன், அதுதான் உங்க நிலைப்பாடு. இப்ப மத அறிவழகன் நிலைப்பாடு அவர் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. vijay நிலைப்பாடு திமுகக்கு அந்த ஆர்வம் இல்லைங்கிறீங்க. ஆனா திமுக எங்களால செய்துங்கிறீங்க, உங்களால செய்யலைங்க. அது ஏற்கனவே வந்து இங்க இருக்கிற செயல்பாட்டாளர்கள். நாம மகாராஷ்டிராக்கே போவோம், திமுக விட்டுருவோம், அதிமுக விட்டுருவோம், மகாராஷ்டிராக்கு போவோம். சந்துரு அன்னைக்கு ஒரு கதை சொன்னார்ல, அந்த கதையை கேட்டீங்கல்ல, அவர் என்ன சொன்னாரு, 56ல எழுதி கொடுத்துட்டாங்க, 56ல ஆரம்பிச்சு 58க்குள்ள எல்லாத்தையும் தொகுத்தே கொடுத்துட்டாங்க. ஆனா 88ஆம் ஆண்டு வரைக்கும் அதை கிடப்புல போட்டிருந்தாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்களா, அந்த துப்பாக்கி சூட்டு நடந்தது. அந்த துப்பாக்கி சூட்டின் அழுத்தத்துக்கு பிறகுதான் அரசு என்ன பண்ணுது, காங்கிரஸ் அரசாங்கம் அறிஞர்களை கூப்பிட்டு இத்தனை வால்யூம் எழுதுங்க அப்படின்னு சொல்லுது. அப்ப நீங்க பாருங்க, ஒரு இங்க இருக்கிற மக்கள் இடத்துல இருந்து மக்கள் இயக்கங்கள்ல இருந்து இவ்வளவு செயல்பட்டா தான் அதுவே வருது அப்படின்னும் போது, நீங்க திமுக வேணாம், நீங்க காங்கிரஸே அங்க இருக்கிற ஒரு ஆக்டரால தான் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா, அந்த துப்பாக்கி சூட்டுல உயிரிழந்தவங்க, அவங்களுக்காக போராடினவங்க, இதை தொகுத்து எழுதி வழங்கினவங்களுக்கு என்ன கிரெடிட் கொடுப்பீங்க? அதே தானே இங்க விஜய் பண்ணிருக்காரு. அப்ப இத்தனை வருஷமா இங்க அம்பேத்கரிய தோழர்கள், தலித்திய தோழர்கள்லாம் போராடிட்டு இருக்கிறது என்ன வேஸ்ட்ன்றீங்க? அப்ப இந்த 40 வருஷம் உழைப்புல ஒரு நடவடிக்கை நடந்திருக்கு. அதோட அடுத்த கட்ட உழைப்பு, அடுத்த கட்ட அழுத்தம், அடுத்த கட்ட நெகோசியேஷன் தான் இன்னைக்கு போய் எல்லாம் மாலை போடுறாங்க. அப்ப வரலாற்றை இப்படி பார்க்காம நீங்க என்ன பண்றீங்கன்னா, வரலாறு வந்து தூங்கிட்டு இருந்துச்சு, நான் வந்ததுக்கு அப்புறம் எழுப்பி விட்டேன் எல்லாத்தையும் அப்படின்னு.
விஜய் தான்
எப்படி எழுப்பி விட்டீங்க? அம்பேத்கரை நீங்க வந்து காட்டமாகவும் ஆழமாகவும் ரொம்ப நுட்பமாகவும் திருமாவளவன் அவர்கள் போல மேடைக்கு மேடை பேசியிருந்தா கூட இதை சொல்லலாம். ஆனா நீங்க அதை கூட பண்ணல. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாங்க ஒரு கட் அவுட் வச்சதுல எல்லாரும் எழுந்துட்டாங்கன்றீங்களே, அதை அம்பேத்கர் எவ்வளவு சிரமப்படுத்துவது? அம்பேத்கர் 27 வால்யூம் புக் இருக்கு இல்லையா, 27 வால்யூமே கம்மிங்கிறதான் வந்து அறிஞர்கள் வைக்கிற விமர்சனம். காந்திக்கு 100 வால்யூம் இருக்கு. அம்பேத்கர் காந்தியை விட அதிகமாக எழுதியவர், அதிகமான துறையில ஆளுமை செலுத்தியவர், அதிகமாக படித்தவர் அப்படின்னும் போது எத்தனை வால்யூம்கள் எழுதணும், இன்னும் அவரோட எத்தனை கடிதங்கள் ஆவணப்படுத்த வேண்டும், எத்தனை நேர்காணல்கள் ஆவணப்படுத்தணும், அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வால்யூம்ஸ் போகும். அவ்வளோ வால்யூம்ஸ் எழுதினவர், படித்தவர், செயல்பட்டவர், 40 வருஷமா இதே கதியா கடந்தவரை நான் ஒரு கட் அவுட் வச்சிருக்கனால எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா, நீங்க திமுக விசிக அவங்க அசிங்கப்படுத்தல, அம்பேத்கர் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற புரிதல் கூட இல்லாம பேசுனதுனாலதான் எல்லாரும் இன்னைக்கு போட்டு அடிக்கிறாங்க. எல்லா பக்கமும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக காரன் அடிப்பான், சரி, விசிகா காரங்க நம்ம ஃபர்ஸ்ட் நாள் அந்த இதுக்கு விட்டோனே எது அரவணைக்கணும் இல்லையா, அவங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும் இல்லையா அப்படின்ற அண்ணில இருந்து அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு.
ரொம்ப அதெல்லாம் ரொம்ப நக்கலான பேச்சு.
ஆனா இன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டடா பல தரப்புல இருந்து அடிக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இதுக்கான சித்தாந்த விளக்கம் கொடுப்பதற்கான திராணியும் அவர்கள்ட்ட இல்ல. நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர்னு வாய் வழியே தான் சொல்றீங்களோ, அம்பேத்கர் என்ன பண்ணாரு, என்ன எழுதினாரு, அதை செயல் திட்டம் என்ன, ஒண்ணுமே தெரியாது.
புத்தகத்திலே அவ்வளவு தகவல் இருக்குது.
ஆமா,
படிச்சுட்டு வந்திருந்தா கூட பேசியிருந்திருக்கலாம். அவருக்கும் அதுவும் இல்லை. விசாவுக்காக காத்திருந்தேன் புத்தகத்துல இருந்து சில தகவலை சொல்ல முடிஞ்சதை தவிர
அது இப்ப விசாவுக்காக காத்திருக்கிறேன் புத்தகமோ இல்ல வந்து அம்பேத்கரின் ஆரம்ப கால உரைகள் ஏதாவது இருக்கிறது. இப்ப அந்த மாதிரி ஒரு சில உரைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஈஸியா மேற்கோள் காட்டிடலாம். இப்ப அவர் வந்து ரணாதேவ பாராட்டி ஒரு இது பேசுவார். அவரோட முன்னோடியாக அவர் கருதும் ரணாதேவ பாராட்டுறதுக்கு காந்தி ஜின்னா அண்ட் ரணாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை இருக்கு. இப்ப அதெல்லாம் மேற்கோள் காட்டிடலாம். அம்பேத்கரை எதை மேற்கோள் காட்டுவது கஷ்டம் அப்படின்னா, அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், சாதி அழித்தொழிக்கும் வழியை பத்தி பேசுனீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து எல்லா பக்கமும் அடி வாங்குவீங்க நீங்க. ஏன் சூத்திரர்கள் யார் அப்படின்ற இதை இப்ப அம்பேத்கர் எழுதினார் இல்லையா, who are சூத்ராஸ்னு. இப்ப நம்ம அவர் என்ன சொல்கிறார், ஆதவ் அர்ஜுனா, நான் ஒரு விவசாய குடும்பத்தை பிறந்தவன் அப்படின்னு சொல்றாரு, கரெக்டுங்களா? இப்ப விவசாய குடும்பத்தை பிறந்தவங்க எல்லாம் என்னன்னு கன்சிடர் பண்ணப்படுறாங்க இந்த சமூக அடுக்குல? சூத்திரர்கள்னு கன்சிடர் பண்ணப்படுறாங்க. இப்போ who are த சூத்ராஸ்னு அம்பேத்கர் எழுதியிருக்காரு. இப்ப அதை பத்தி பேசுவீங்களா?
அதை பத்தி பேசினா என்ன ஆகும்னு தெரியும்ல உங்களுக்கு. இங்க இருக்கிற இடைநிலை சாதி வாக்குகள் எதுவுமே போகக்கூடாது. அதனால அம்பேத்கர் எழுதின விமர்சனங்களை வெளிப்படையா பேசுறதுக்கு உங்களுக்கு திராணியும் கிடையாது, அதுக்கான அறிவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க, அம்பேத்கரை வந்து இந்த காலையில குட் மார்னிங் அனுப்புவாங்கல்ல, விவேகானந்தா போட்டோ போட்டு குட் மார்னிங், வாழ்க்கையில நீங்க நினைச்சதை அடைய முடியும் அப்படின்லாம் அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபிகர் ஆக்கிட்டு இருக்கிறீங்க அம்பேத்கரை. ஒரு கண்டென்ட், அதுல இருக்கிற கண்டென்ட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் ஒரு இமேஜாக அம்பேத்கரை பயன்படுத்தினீங்கன்னா இப்படிதான் அடி விழுவும்.
விஜயுடைய நிகழ்ச்சியில வந்து பலரும் எழுத்தாளர்கள் வந்து பங்கேற்றாங்க. அவர்கள் அந்த புத்தகத்தில் எழுதிய எழுத்தாளர்கள் கடைசியாக விஜய் கையால புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு போனாங்க. இவ்வளவுதான் அவங்களுக்கான அங்க நடந்தது. அந்த ஒரு புத்தகம் அது வெளியிடப்படுகிறது அப்படின்னா அதை எழுதியவர்கள் குறித்து ஏதாவது மேடையில பேசி இருந்திருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்ப நீங்களும் அதுல கட்டுரை எழுதியிருக்கிறீங்க, அதுல கலந்துக்கிட்டீங்கிற வகையில கேட்கிறேன். உங்களை பத்தி ஏன், உங்களை மட்டும் இல்லை, அதுல எழுதிய யார் குறித்தும் ஏன் பேசப்படலை?
ஏன்னா தெரியணும்ல என்ன பேசணும்னு. நான் வந்து அதான் சொல்றேன், நான் வந்து பல நேர்காணல்களில் தெளிவுபடுத்துவது என்னன்னா, இப்போ என்னை பத்தி பேசணுமோ, இல்லை என் தோழர்களை பத்தி பேசணுமோ, இல்லை அந்த புத்தகத்திலே இருக்கலே பயங்கரமான அம்பேத்கரிய தோழர்கள் அப்படின்னு கருதப்படுறவங்களும் எழுதியிருக்காங்க, பெரிய பேராளுமைகள்லாம் அங்கே எழுதியிருக்கிறாங்க. அவங்கள பத்தி குறிப்பிட்டு பேசணுன்றலாம் அவசியம் கிடையாது. அந்த புத்தகம்ன்றது ஒரு பொக்கிஷம். அந்த புத்தகத்தை நீங்க வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும் அது அம்பேத்கரை எப்படி கொண்டாடுன்னு. நான் வந்து இந்த உதாரணத்தை வந்து இன்னொரு நேர்காணலில் கூட சொன்னேன். அவதார் படத்துல வந்து ஒரு உலகத்தை பார்ப்போம். அந்த உலகம் வந்து அந்த பயோலுமினசன்ஸ் பிளான்ட்லாம் பூத்து குலுங்கும், வேற வேற செடி கொடிகள் பறவைகள் அப்படி இருக்கும் இல்லையா, அந்த உலகமே உங்களுக்கு புதுசா இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி அந்த புத்தகம் வந்து ஒரு அம்பேத்கர் யூனிவர்ஸை கட்டமைக்குது. அந்த புத்தகம் என்ன பண்ணுதுன்னா, திராவிட பார்வையில அம்பேத்கர் எப்படி, மார்க்சிய பார்வையில அம்பேத்கர் எப்படி, அம்பேத்கரின் பௌத்தத்தை பத்திய சிந்தனை என்ன, அம்பேத்கரின் விவசாயத்தை பத்திய சிந்தனை என்ன, அம்பேத்கரின் எஜுகேஷன் பத்திய சிந்தனை என்னன்னு அத்தனை துறைகள்ல அத்தனை கோணங்கள்ல இந்த நாடு முழுக்க இருக்கிற அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் மட்டும் கிடையாது, அம்பேத்கரை பற்றி வேற வேற சிந்தனை சித்தாந்த பின்னணியில இருந்து சிந்திக்கிறவங்களும் என்னென்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு அது ஒரு யூனிவர்ஸை கட்டமைச்சிருக்குது. அது பல கலாச்சாரங்களை சொல்லுது. அந்த கலாச்சாரங்கள் அம்பேத்கரை எப்படி ஏற்றுக்கொண்டன அப்படின்னு சொல்லுது. அம்பேத்கர்கிட்ட அவங்க என்ன விமர்சனமா வைக்கிறாங்கன்றது அந்த புத்தகம் சொல்லுது. அதுக்கு அம்பேத்கர் காலத்துல அம்பேத்கர் என்ன விளக்கங்கள் கொடுத்தாருன்னு சொல்லுது. இத்தனையும் இருக்கிற, அதுவும் ஒரு பாணியில கிடையாதுங்க. இப்ப நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்ற ஒரு துணியில எழுதியிருக்கேன். அது நான் என்ன பண்ணிருக்கேன்னா, ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன், அதாவது கருப்பினத்தவரோட ஒரு கதையில இருந்து எடுத்துட்டு வந்து அம்பேத்கரை இணைச்சி எழுதியிருக்கேன். இப்ப வந்து பாஸ்கர் மணிமேகலை தோழர் என்ன பண்ணிருக்காருன்னா உரையாடல் துணியில எழுதியிருக்காரு. இன்னொருத்தர் இலக்கிய துணியில எழுதியிருக்காரு. இப்ப நம்ம தோழர் மகிழ்நன் என்ன எழுதியிருக்காரு பாத்தீங்கன்னா, சிவாஜிக்கு நியாயம் கேட்ட அம்பேத்கர், அம்பேத்கர் சிவாஜிக்காக வழக்காடுறது போல ஒரு நியாயம் கேட்டிருக்காரு அப்படிங்கிறது.
அவர் ஒரு சூத்திரர் இத்தனைக்கும் சிவாஜி.
அப்ப பல்வேறு கோணங்கள். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அரசியலா கூட வேணாம், வெறும் ஒரு இலக்கிய விசாரணைக்கு இந்த புத்தகத்தை எடுத்தீங்கன்னா கூட என்னடா 5 பக்கத்துக்கு ஒரு தடவை ஸ்டைல் மாறுது, 5 பக்கத்துக்கு ஒரு தடவை ஒரு யூனிவர்ஸே மாறுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷத்தை கையில வச்சுக்கிட்டு அதன் மகத்துவத்தை பத்தி நீங்க பேசாம, நான் அதான் நிஜமாலுமே என்ன சொல்றேன்னா, திமுகவுக்கோ இல்ல வேற எந்த கட்சிக்கோ இவர் அழுத்தம் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா, அந்த புத்தகத்தை பத்தி பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு அம்பேத்கர் பல்லாயிரக்கணக்கான பேர்கிட்ட போய் சேர்ந்திருப்பாரு. அந்த கருத்து பல்லாயிரம் பேர்கிட்ட போய் சேர்ந்திருக்கும். அது இந்த கட்சி அந்த கட்சி இல்ல, ஆட்சி அதிகாரத்துல உட்கார எல்லா கட்சிக்குமே நம்மளும் இதை விட ஜாஸ்தியா பேசணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். ஆனா அதை சதைச்சு நீங்க அம்பேத்கர்னு மேடை மட்டும் அம்பேத்கர் பேர்ல போட்டுட்டு 2026 தேர்தல் கணக்கும் உங்களோட அற்ப சுயநலத்தை மட்டும் பேசணும்னாலதான் இன்னைக்கு இவ்வளவு கேள்விக்குள்ளாவறீங்க அப்படிங்கிறத இங்க சொல்லிக்கிறோம்.
நிறைவாக பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. அதை தாவகக்காரங்களும் கொஞ்சம் சிந்திக்கணும் அப்படிங்கிறதும் புரியுது நீங்க சொன்னதுல இருந்து. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.